அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறேன். இயேசு சொன்னார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாத எட்டாத பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். இயேசு சொன்னார், எளியவர் என்றென்றைக்கும் மறக்கப்படுவது, சிறுமை ஒருபோதும் போவதில்லை. இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். இயேசு சொன்னார், உன் சத்துருக்களை சிநேகிங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள். இயேசு சொன்னார், தம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார், தம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். இயேசு சொன்னார், பலியையும் இரக்கத்தையும் விரும்புகிறேன். இயேசு சொன்னார், சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்கள் தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. இயேசு சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் அன்பு உலகத்திலே அன்பு கூர்ந்தார். இந்த இயேசு கிறிஸ்து உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென்.